Visakhapatnam Anakapalli மாவட்டத்துல இருக்கிற அச்சுதபுரம் பகுதியில இருக்கிற லாட்ஜ்ல கணவன் மனைவி இருவரும் தற்கொலைக்கு முயற்சி செய்ததா சொல்லப்படுது. இந்த சம்பவம் லாட்ஜ் ஊழியர்களுக்கு தெரிய வரவே போலீஸ்க்கு தகவல் கொடுக்கப்பட்டு இரண்டு நபர்களையும் காப்பாத்துறதுக்கான முயற்சியை எடுத்திருக்காங்க போலீஸ். ஆனா துரதிருஷ்டவசமா இதுல ஒரு நபர் இறந்து போயிட்டதா சொல்லப்படுது. மற்றொரு நபர் தீவிர சிகிச்சை பிரிவுல இருக்கிறதா செய்திகள் வெளியாயிருக்கு. அவங்க யாரு, எதுக்காக தற்கொலை முயற்சி செய்திருக்காங்க, இல்ல இது மர்டரான்றத பத்தி இன்னைக்கு கொஞ்சம் டீடைலா பாத்துடலாம். Welcome to T F T crime. நான் உங்கள் பிரியா. விசாகப்பட்டினம் அனகாப்பள்ளி மாவட்டத்தை சேர்ந்தவர் தான் சம்பா. இரும்பு தொழிற்சாலையில வேலை பார்த்துட்டு வந்த சம்பாவுக்கு திருமணமாகி மனைவி கூடவும் மகள் கூடயும் வாழ்ந்துட்டு வந்தாரு. சம்பாவோட பொண்ணு இருபத்தி மூணு வயதான மகாலட்சுமி. இவங்க கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு போறதா சொல்லப்படுது. அப்படி வேலைக்கு போயிட்டு இருந்த மகாலட்சுமிக்கு சமூக வலைதளம் மூலமா அதே மாவட்டத்தை சேர்ந்த சீனிவாசன் சொல்லப்படுற நபர் கூட நட்பு ரீதியான பழக்கம் ஏற்பட ஆரம்பிக்குது. இந்த பழக்கம் நாளடைவிலே காதலா மாறி ரெண்டு நபர்களுமே தீவிரமா காதலிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி காதலிச்சுட்டு வந்தவங்க கிட்டத்தட்ட மூன்று வருட காலமா அவங்களுடைய காதலை தொடர்ந்துகிட்டே வந்திருக்காங்க. சீனிவாசும் படிப்பை முடிச்சுட்டு மகாலட்சுமிய காதலிச்சுட்டு இருந்த நேரத்துல பல இடங்கள்ல வேலையை தேடி அலைஞ்சிருக்காரு. நல்ல வேலை கிடைக்கிற வரைக்குமே வெயிட் பண்ணி போகணும்னு நினைச்சிட்டு இருந்திருக்காரு. மகாலட்சுமிக்கு கல்லூரி படிப்பை முடிஞ்சதுமே ஒரு தனியார் கம்பெனில பெரிய போஸ்டிங்ல நல்ல வேலையா கிடைச்சிருக்கு. அந்த வேலைய தொடர்ந்துகிட்டு வந்த மகாலட்சுமி கிட்ட திருமணத்தை பத்தி பேசியிருக்காரு சீனிவாஸ். ஆரம்பத்துல மறுப்பு தெரிவிச்சாலும் மகாலட்சுமி அதன் பிறகு சீனிவாஸ் கிட்ட திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இரு வீட்டார் சம்மதத்தோட தான் நம்ம திருமணம் நடக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக ரெண்டு பேருமே அவங்கவுங்க வீட்டுல பேசியிருக்காங்க. ஆனா சீனிவாஸ் வீட்டுல மகாலட்சுமி தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்கன்றதால திருமணத்துக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதே போல மகாலட்சுமி வீட்லயும் அவங்க அப்பாவும் அம்மாவுமே அவங்களுடைய திருமணத்துக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா சீனிவாஸ்க்கு சரியான வேலை இல்லைன்றது ஒரு காரணமா இருந்தாலுமே மகாலட்சுமி சமூகத்தோட ஒப்பிடும்போது அவங்களுடைய சமூகம் உயர்நிலையில இருக்கிறதால தான் மக திருமணம் செஞ்சுக்கிட்டா அந்த வாழ்க்கை அவளுக்கு சரியானதா இருக்காதுன்னு நினைக்க ஆரம்பிச்சாரு. இதுக்காக சீனிவாச மகாலட்சுமி திருமணம் செஞ்சுக்கிறதுக்காக அவருடைய அப்பா மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. சீனிவாசும் மகாலட்சுமியும் வீட்டார் சம்மதத்தோட தான் திருமணம் செஞ்சுக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா பல முறைக்கு மேல வீட்டுல பேசியுமே அவங்களுக்கு சம்மதம் கிடைக்காததால வேற வழி இல்லாம பதிவு திருமணம் செஞ்சுக்கலான்ற முடிவை எடுக்கிறாங்க. ரெண்டு பேருமே மேஜர்ன்றதால ஒரு குறிப்பிட்ட முகூர்த்த நாள பிக்ஸ் பண்ணி அந்த தேதிகள்லயே பதிவு திருமணமும் செஞ்சுக்கிறாங்க. இந்த திருமணத்துக்கு இரு வீட்டாரோட சம்மதம் இல்லாமயே இந்த திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதன் பிறகு சீனிவாஸ் தன்னோட மனைவியான மகாலட்சுமிய தன்னோட வீட்டுக்கே கூட்டிட்டு போயிருக்காரு. அப்படி திருமணம் முடிஞ்ச கையோட வீட்டுக்கு போன மகாலட்சுமி ஆரம்பத்துல மூன்று மாதங்கள் வரைக்குமே சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க.
அப்ப வரைக்குமே சீனிவாஸ்க்கு எந்த ஒரு வேலையும் கிடைக்காம மகாலட்சுமியோடைய சம்பள பணத்துலதான் சீனிவாஸ் செலவு செய்துகிட்டு வந்ததா சொல்லப்படுது. திருமணமாகி மூன்று மாதங்கள் வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லாத மகாலட்சுமிக்கு மூன்று மாதங்களுக்கு பிறகு சீனிவாசோட அம்மாவால பிரச்சனை ஏற்பட ஆரம்பிச்சது. மகாலட்சுமி வரதட்சணை எதுவும் கொண்டு வராம அந்த வீட்டுக்குள்ள வந்தது சீனிவாசோட அம்மாவுக்கு பிடிக்காம இருந்திருக்கு. அதோட மகாலட்சுமி தாழ்த்தப்பட்ட சமூகம்ன்றதால அவங்களுக்கு சாப்பிடுற தட்டும் டம்ளரும் தனித்தனியா கொடுத்ததா சொல்லப்படுது. இதனால சீனிவாஸ்க்கும் மகாலட்சுமிக்குமே அடிக்கடி சண்டையும் பிரச்சனையும் ஏற்பட ஆரம்பிச்சது. ஆனா சீனிவாசோடைய அம்மா எப்படியாவது மகாலட்சுமி வீட்டுல இருந்து வரதட்சணை கொண்டு வரணும்ன்ற நோக்கத்தோடவே அடிக்கடி மகாலட்சுமிய துன்புறுத்துற வார்த்தைகளாலேயே திட்டி தீர்த்திருக்காங்க. அதோட அவங்களுடைய சமூகத்தை ரொம்ப இழிவாவும் கேவலமாவும் பேசி அவங்க மனசை புண்படுத்தினதா சொல்லப்படுது. இந்த சூழ்நிலையில தான் மகாலட்சுமி தன்னோட அப்பாவுக்கு கால் பண்றாங்க. அப்படி கால் பண்ணவங்க அங்க என்ன நடக்குதுன்றத பத்தி தன்னோட அப்பா கிட்ட சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டதா சொல்லப்படுது. அந்த நேரத்துல மகாலட்சுமியோட அப்பா அவங்களுக்கு ஆறுதலை சொல்லிட்டு சீனிவாஸ்க்கு நல்ல வேலை கிடைச்சி உன்னை நல்லபடியா பாத்துக்கிட்டா மட்டும்தான் தன்னுடைய சொத்தையும் வரதட்சணையும் தான் தரதா சொல்லியிருந்தாரு. வரதட்சணைக்காகவும் சொத்துக்காகவும் நீ சம்பாதிக்கிற பணத்துக்காகவுமே சீனிவாஸ் உன்னை திருமணம் செஞ்சுக்கிட்டதுக்கான காரணமா இருக்குமோன்னு தான் நினைக்கிறதா சொல்லியிருக்காரு. அந்த எண்ணம் என் மனசுல இருந்து போகிற வரைக்குமே தான் வரதட்சணையும் சொத்தையும் உன்னோட பேர்ல எதுவுமே மாத்தி தரமாட்டேன்னு உறுதியா சொல்லியிருக்காரு. அந்த நேரத்திலையும் மகாலட்சுமி தன்னோட கணவர் உண்மையா காதலிச்சு தன்னை திருமணம் செஞ்சுக்கிட்டதால தன்னை என்னைக்குமே கைவிட மாட்டாருன்னு நினைச்சிருக்காங்க. இந்த சூழல் நாளுக்கு நாள் மோசமாகி சீனிவாசோடைய அம்மா மகாலட்சுமிய கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. வெறும் வாய் வார்த்தைகளால துன்புறுத்திட்டு வந்த அவங்க மகாலட்சுமிய அடிச்சு துன்புறுத்த ஆரம்பிச்சாங்க. அடி தாங்க முடியாம மகாலட்சுமி தன்னோட அப்பாவுக்கு கால் பண்ணிருக்காங்க. அப்படி கால் பண்ணவங்க தன்னோட அப்பா கிட்ட தன்னை அடிச்சு தான் மாமியார் சித்திரவதைப்படுத்துறதையும் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல இனி இந்த வீட்டுல வாழ முடியாதுன்னு ஒரு முடிவெடுத்து அங்க இருந்து தன்னோட அப்பா வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. அப்படி கிளம்பி போனதுமே சீனிவாஸ் மகாலட்சுமியை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு எப்படியாவது கூட்டிட்டு வரணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கான காரணமும் மகாலட்சுமி வீட்டுல இருந்து போயிட்டா அவங்களுடைய சம்பள பணம் சீனிவாசோட கைக்கு கிடைக்காதுன்றது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இதுக்காகவே எப்படியாவது மகாலட்சுமியை சமாதானம் செய்து தன்னோட வீட்டுல கொண்டு வந்து வைக்கணும்னு நினைக்கிறாரு. மகாலட்சுமியை சந்திக்கிறதுக்காக அவங்களுடைய அப்பா அம்மா வீட்டுக்கும் போன்லயுமே பல முறைக்கு மேல அவங்கள தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறாரு. மகாலட்சுமியும் சீனிவாச சந்திக்கிறதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அதோட அவர்கிட்ட இருந்து வர எந்த அழைப்புமே அவங்க எடுக்காமலேயே இருந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் சீனிவாஸ்க்கு மகாலட்சுமி மேல கோவம் அதிகமாக ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல மகாலட்சுமி வேலை பார்த்துட்டு இருக்க ஆபீஸ்க்கே போறாரு. அந்த ஆபீஸ்ல இருக்கிற உயர் அதிகாரிகள் கிட்ட மகாலட்சுமியை பத்தி தவறான அவதூறு விஷயங்களை பரப்ப ஆரம்பிக்கிறாரு. இந்த சம்பவம் மகாலட்சுமிக்கு மனதளவுல ரொம்பவே பாதிப்பு ஏற்படுத்தினதா சொல்லப்படுது. அதன் பிறகு மகாலட்சுமி சீனிவாஸ் கூட வாழவே முடியாதுன்ற ஒரு முடிவுக்கு வராங்க. இதுக்காக குடும்ப நல நீதிமன்றத்துல சீனிவாஸ் கிட்ட இருந்து விவாகரத்து கேட்டு மனு கொடுத்திருக்காங்க. இந்த விஷயம் சீனிவாஸ்க்கு தெரிய வரவே மகாலட்சுமி கிட்ட கடும் கோவத்தையும் எதிர்ப்பையும் காட்ட ஆரம்பிக்கிறாரு. இதுக்காக மகாலட்சுமிய மகாலட்சுமியோட அம்மா அப்பாவை கூட கொலை செய்ய போறதா சொல்லி மிரட்டியிருக்காரு. இந்த சூழ்நிலையில தான் மகாலட்சுமிக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம அவங்க கணவர் மேலேயே காவல் நிலையத்துல ஒரு புகாரை கொடுக்கறாங்க. என்னையும் தன்னோட அப்பா அம்மாவையும் கொலை செய்யறதா அடிக்கடி தன்னோட கணவர் மிரட்டுறதா அந்த புகார்ல சொல்லியிருக்காங்க. இந்த புகாரை வாங்கிக்கிட்ட போலீஸ் சீனிவாச காவல் நிலையத்துக்கு வர வச்சு அவரை விசாரணை நடத்தி அவருக்கு அறிவுரைகளையும் சொல்லி போலீஸ் அனுப்பி வச்சிருக்காங்க. மறுபடியும் எந்த காரணத்தை கொண்டும் மகாலட்சுமிய மிரட்டவோ சண்டை போடவோ பிரச்சனைகள் செய்யவோ கூடாதுன்னு எழுத்து மூலமான வாக்குமூலத்தை வாங்கிக்கிட்டு தான் போலீஸ் அனுப்பியிருக்காங்க. ஆனா அதன் பிறகும் தொடர்ந்து சீனிவாஸ் மகாலட்சுமிக்கு தொல்லை கொடுத்துட்டு வந்ததா சொல்லப்படுது. ஆனா இந்த முறை சீனிவாஸ் மகாலட்சுமி கிட்ட ரொம்ப அன்பாவும் பாசமாவும் தான் உன்னை சந்திக்கிறது இதுவே கடைசி முறையா இருக்கும்னு சொல்லி ஒரு முறை பேசுறதுக்கும் பாக்கறதுக்கும் வாய்ப்பு கொடுக்க சொல்லி தன்னோட மனைவி கிட்ட கெஞ்ச ஆரம்பிச்சிருக்காரு. அவர் அப்படி பேசினதை கேட்ட மகாலட்சுமி மனம் மாறி தன்னோட கணவர்கிட்ட தான் சந்திக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்காக சீனிவாஸ் அச்சுதாபுரம் சொல்லப்படுற பகுதியில இருக்கிற லாட்ஜ்ல ரூம் ஒன்ன புக் பண்றாரு. ஆனா சீனிவாஸ் தன்னோட மனைவி கிட்ட இதுதான் கடைசி சந்திப்பா இருக்கும்னு சொல்லி தான் இந்த வாய்ப்பையே வாங்கியிருக்காரு. அவங்களுடைய அம்மா அப்பா வீட்டுல இருந்த மகாலட்சுமி அப்பா கிட்ட தன்னோட கணவரை பார்த்துட்டு வர்றதுக்கான சம்மதத்தை வாங்கிக்கிட்டு தான் லாட்ஜுக்கே போயிருக்காங்க. அப்படி லாட்ஜ் ரூமுக்கு போனதுமே சீனிவாஸ்க்கும் மகாலட்சுமிக்கும் வாக்குவாதம் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அதுல சீனிவாஸ் பலமா மகாலட்சுமிய தாக்கியிருக்காரு. அதோட சீனிவாஸ் லாட்ஜ் புக் பண்ணும் போதே அவர் கூடவே ரெண்டு கத்தியவும் கொண்டு போயிருக்காரு. பதினாறு முறைக்கு மேல கத்தியாலேயே மகாலட்சுமிய தாக்கியிருக்காரு. அப்படி மகாலட்சுமி தாக்கப்படும் போது கத்தி கதறி அழுதுருக்காங்க. அந்த சத்தம் பக்கத்து ரூம் ஆட்களுக்கு கேட்கவே அவங்க உடனடியா லாட்ஜ் ஊழியர்களுக்கு தகவலை சொல்லியிருக்காங்க. லாட்ஜ் ஊழியர்கள் உடனடியா கதவை தட்டி இருக்காங்க. ஆனா அந்த கதவை சீனிவாஸ் திறக்கவே இல்ல. உள்ள இருந்தே தான் குளிக்கிறதாவும் இப்போதைக்கு தன்னை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. ஆனா அப்பவும் லாட்ஜ் ஊழியர்கள் விடாம தொடர்ந்து கதவை தட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல கதவு திறக்கப்படாததால உடனே போலீஸ்க்கு புகார் கொடுக்கறாங்க. சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் ரூம் கதவை பல முறைக்கு மேல தட்டி பார்த்துமே சீனிவாஸ் கதவை திறக்கல. அசம்பாவிதம் எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக லாட்ஜ் ரூம் கதவையே போலீஸ் உடைச்சு உள்ள போறாங்க. ஆனா அப்படி போய் பார்க்கும்போதுதான் மகாலட்சுமி ரத்த வெள்ளத்துல உயிருக்கு போராடிட்டு இருந்ததே தெரிய வருது. உடனடியா மகாலட்சுமிய பக்கத்துல இருக்கிற மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. அதே நேரத்துல சீனிவாச தேடும் போதுதான் சீனிவாஸ் ரூம்ல இருக்கிற பாத்ரூம்ல கையை அறுத்துக்கிட்டு ரத்த வெள்ளத்துல மயக்க நிலையில கிடந்திருக்காரு. அவரை கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்த போலீஸ் தீவிர விசாரணைய நடத்த ஆரம்பிச்சாங்க.
லாட்ஜ் ரூம்ல இருந்து மயக்க மருந்தும் ரெண்டு ஊசியும் ரெண்டு கத்தியுமே பறிமுதல் பண்ணிருக்காங்க போலீஸ். விசாரணையோட ஆரம்ப கட்டத்துல போலீஸ் தம்பதிகள் இருவருமே தற்கொலை முயற்சி தான் செய்தாங்கன்ற மாதிரியான கோணத்துல விசாரணை நடத்தினாங்க. ஆனா லாட்ஜ் ரூம்ல இருந்து ரெண்டு ஊசியும் மயக்க மருந்து ரெண்டு கத்தியுமே பறிமுதல் பண்ணும் போதுதான் இது திட்டமிட்ட கொலைன்றது போலீஸ்க்கு தெரிய வருது. இந்த விசாரணை நடந்துட்டு இருக்கும் போதே மறுபுறம் மருத்துவமனையில சேர்க்கப்பட்ட மகாலட்சுமி இறந்து போயிட்டதா போலீஸ்க்கு தகவல் கிடைக்குது. அவங்களுடைய உடலை அட்டாப்சிக்கு அனுப்பிட்டு தீவிர விசாரணைய நடத்த ஆரம்பிச்சாங்க போலீஸ். ஆனா மகாலட்சுமியோட உறவினரும் அவங்களுடைய அப்பா அம்மாவுமே இது திட்டமிட்டு தான் தான் மகளை கொலை செய்திருக்கிறதா போலீஸ் கிட்ட தெரிவிக்கிறாரு. இந்த சம்பவம் மே இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு சாயங்காலம் மூணு மணிக்கு மேலதான் இந்த சம்பவம் நடந்ததா சொல்லப்படுது. அந்த லாட்ஜோடைய உரிமையாளர் கிட்ட விசாரணை நடத்தும் போதுதான் மற்றொரு தகவல் போலீஸ்க்கு தெரிய வருது. லாட்ஜ புக் பண்ணது சீனிவாஸ் தான். ஆனா மகாலட்சுமிய எப்ப அவர் கூட்டிட்டு வந்தாருன்றதே தங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அன்னைக்கு இரண்டு மூன்று தடவைக்கு மேல கரண்ட் கட்டானதால சிசிடிவி கேமரா எதுவுமே வேலை செய்யலன்னு சொல்லியிருக்காரு. அந்த நேரத்துல எப்படியோ எங்களுக்கே தெரியாம மகாலட்சுமிய ஹோட்டல் ரூம்க்கு கூட்டிட்டு வந்ததா சொல்லியிருக்காரு. போலீஸோட விசாரணையில மகாலட்சுமி நீதிமன்றத்துல சீனிவாஸ் கிட்ட இருந்து எப்படியாவது விவாகரத்து வாங்கணுன்றதுக்காக வழக்க தொடர்ந்துட்டு வராங்க. ஆனா சீனிவாசோ மகாலட்சுமி கிட்ட தான் கூட வாழலனா தான் கொலை செய்யறதா மிரட்டல் விட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துல மகாலட்சுமியோட அம்மா அப்பாவையுமே தான் கொலை செய்ய போறதா மகாலட்சுமி கிட்டயே மிரட்டலை விட்டுருக்காரு. இந்த மிரட்டலுக்கு பயந்துதான் அவங்க போலீஸ்ல ஒரு புகாருமே சீனிவாஸ் மேல கொடுத்திருக்காங்க. ஆனா சீனிவாசோ மகாலட்சுமி தான் கூட வந்து வாழணும், அப்படி இல்லைன்னா தானே கொலை செய்யணும்ன்ற முடிவோட தான் ஹோட்டல்ல ரூமையே புக் பண்ணிருக்காரு. அப்படி அவரு ரூமுக்கு வரும்போதே ஊசியவும் மயக்க மருந்தும் ரெண்டு கத்திகளையுமே முன்கூட்டியே திட்டம் திட்டி தான் எடுத்துட்டு வந்திருக்காருன்றத போலீஸோட விசாரணையில கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே நேரத்துல அவர் கையை அறுத்துக்கிட்டது இது ஒரு நாடகமா இருக்கலாமோன்ற கோணத்திலையும் போலீஸ் விசாரணை நடத்திட்டு வராங்க. மகாலட்சுமி இறந்து போய் இரண்டு நாட்களுக்கு பிறகுதான் சீனிவாஸ் உடல்நலம் தேறி போலீஸோடைய விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்காரு. அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில தன்னோட மனைவி தான் கிட்ட விவாகரத்து கேட்டு பிரச்சனைகள் செய்து வந்ததே தனக்கு கோபத்தை ஏற்படுத்தினதாவும் தன்னை விட்டுட்டு வேற ஒரு திருமணம் செஞ்சுக்க கூடாதுன்ற எண்ணத்துலதான் தான் மனைவியை தான் கொலை செய்ததா சொல்லியிருக்காரு. மேலும் தன்னோட மனைவி தன்னை விட்டு பிரியறதுக்கான காரணம் அவங்களுடைய அம்மாவும் அப்பாவும் தான்றத போலீஸோட விசாரணையில சொல்லியிருக்காரு. ஆனா மகாலட்சுமியோட அப்பா கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில தன்னோட மகளை தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பொண்ணுன்றதாலேயே தன்னோட மகளை சித்திரவதைகளும் துன்புறுத்தலையுமே சீனிவாசும் அவங்களுடைய அம்மாவும் செய்து வந்ததா சொல்லியிருக்காரு. தான் மக சம்பாதிக்கிற பணம் சீனிவாஸ்க்கு தேவைப்படுறதாலேயே தன்னோட மகளை அவங்க கூடவே அடிமை போல வச்சிருக்கணும்னு நினைச்சதா சொல்லியிருக்காரு. இதுக்கு மறுப்பு தெரிவிச்சதாலதான் தன்னோட மக சீனிவாச பிடிக்காம தான் வீட்டுக்கு வந்ததாவும் சொல்லியிருக்காரு. தான் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன்றதாலேயே தன்னோட மகளை தாழ்த்தப்பட்ட சமூகத்தையும் வரதட்சணையும் காரணம் காட்டி தான் மகளை சித்திரவதைகளும் துன்புறுத்தல்களையும் செய்து வந்ததா சொல்லியிருக்காரு. சீனிவாஸ் கிட்ட இருந்து பிரிஞ்சு தான் வீட்டுக்கு வந்ததும் தான் கிட்ட வேலையை விட்டுட்டு படிக்க போறதா சொல்லியிருந்தாங்க. மேல் படிப்பு முடிச்சுட்டு அதன் பிறகு வேலைக்கு போறதா தான் தான் கிட்ட சொல்லியிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தான் சீனிவாஸ் தான் மக கிட்ட எப்படியோ பேசி ஆசை வார்த்தைகளை சொல்லி லாட்ஜுக்கு கூட்டிட்டு போய் திட்டமிட்டு கொலை செய்ததா சொல்லியிருக்காரு. மகாலட்சுமியோட அம்மா தனியார் டிவி சேனலுக்கு கொடுத்த பேட்டியில தான் மக சித்திரவதைப்பட்டு கொலை செய்தது போலவே அதை விட இரண்டு மடங்கு அதிகமாவே சீனிவாஸ்க்கு தண்டனை கொடுக்கணும்னு கோரிக்கையா வச்சிருக்காங்க. அதே நேரத்துல மகாலட்சுமி ரொம்ப அழகாவும் புத்திசாலியான பெண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. தன்னோட மேல் படிப்புக்கு கூட ஸ்காலர்ஷிப்ல இருந்தே தனக்கு காலேஜ்ல இருந்து இடஒதுக்கீடு வரும்னு சொல்லி எங்களுக்கு தைரியத்தை கொடுத்து ஊக்கமளிச்சதே என் பொண்ணுதான் சொல்லி பெருமைப்பட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு புத்திசாலியான திறமையான எல்லார்கிட்டையுமே இயல்பாவும் அன்பாவும் பழகக்கூடிய ஒரு பெண்ணாதான் நாங்க வளர்த்ததா சொல்லி பெருமைப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு அவ இல்லாத இந்த உலகத்துல நாங்க வாழ்றத நினைச்சு ரொம்பவே வருந்துறதாவும் கண்ணீர் மல்க ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. என்னோட மகளுக்கு இந்த நிலைமை ஏற்பட காரணமே நாங்க தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்கன்றதாலேயே தான் பெண்ணுக்கு இப்படி ஒரு கொடுமையும் அநீதியும் நடந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. என்னோட மக சம்பாத்தியத்துக்காகவும் சொத்துக்காகவுமே என் பொண்ண பிளான் பண்ணி தான் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டதா சொல்லியிருக்காங்க. திருமண பந்தத்துல இருந்து வெளியேறணும்னு நினைக்கும் போதுதான் திட்டமிட்டு தன்னோட மகளை கொலை செய்ததா சொல்லியிருக்காங்க. மகாலட்சுமி தன்னோட கணவன் கூப்பிட்டதுமே மனம் மாறிதான் லாட்ஜ் ரூமுக்கே போயிருக்காங்க. ஒருவேளை அந்த நேரத்துல அவங்க சுதாகரிச்சுக்கிட்டு கொஞ்சம் உஷாரா இருந்திருந்தா அவங்க இன்னைக்கு உயிரோட இருந்திருப்பாங்கன்றது பலதரப்பட்ட மக்களால சொல்லப்படுது. ஜாதிகள் இல்லையடி பாப்பான்றது பேப்பர்ல இருக்கிற எழுத்துக்களா மட்டும்தான் இன்னைய வரைக்கும் இருக்கு. இதுக்கு முற்றுப்புள்ளியே கிடையாதுன்றது இந்த வழக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. மகாலட்சுமிக்கு தாழ்த்தப்பட்ட சமூகம்ன்றதால தனி தட்டையும் டம்ளரையும் கொடுத்த சீனிவாசுடைய அம்மா போன்ற ஜன்மங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்திலையும் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றது வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த வழக்கை பத்தின உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.